ஆனால் ஸய்யிதுல் இஸ்திக்பாரை 100 முறை சொல்ல வேண்டியதில்லை. காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை சொன்னால் போதும். இந்த ஸய்யிதுல் இஸ்திக்பார் எப்படி? அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி வான அப்துக வான அலா அஹ்திக வ வஅதிக மஸ்ததாது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிதம்பி ஃபக்ஃபிர் லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த. இதை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் பாடமிட்டுக் கொள்ள வேண்டும். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஸய்யிதுல் இஸ்திக்பாருடைய சிறப்பை பற்றி என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஒருவன் காலையில் இதை ஓதிவிட்டு மாலை ஆகுவதற்கிடையில் மரணித்தால் அவனுக்கு சுவர்க்கம். மாலையில் ஓதிவிட்டு மறுநாள் காலை ஆகுவதற்கிடையில் மரணித்தால் அவனுக்கு சுவர்க்கம். ஏன்? அந்த அளவு மிக பெருமதியான வாசகங்கள் கொண்டவைதான் இந்த ஸய்யிதுல் இஸ்திக்பார். அல்லாஹும்ம அந்த ரப்பி, அல்லாவே நீதான் என்னுடைய ரப்பு, உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை, என்னை நீ படைத்தாய், நான் உனது அடிமை, நான் உனக்கு செய்த உடன்படிக்கையிலும் உனக்கு தந்த வாக்குறுதியிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் எனது சக்தியுள்ள வரைக்கும் நான் செய்த தப்பு தவறுகளிலிருந்து உன்னிடத்தில் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். இந்த பாவ மன்னிப்பு தேடுவதை கொண்டு நான் உன்னிடத்தில் நான் முழுமையாக நான் சரணடைகிறேன். உன்னை அன்றி வேறு எவரும் எனது பாவங்களை மன்னிக்க மாட்டார். எவ்வளவு அழகான வாசகங்கள். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி என்பது போல சுருக்கமான இஸ்திக்பார் அல்ல, ஒரு நீளமான ஒரு இஸ்திக்பார். அதனால தான் இஸ்திக்பார்களின் தலைமை ஆனது தலைவன் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். சையதுன்னா தலைவன். இஸ்திக்பாரில் மேலானது முதன்மையானது என்று சொன்னால் இதனை காலையில் ஒருவன் ஓதிவிட்டு மாலை ஆகுவதற்கிடையில் மரணித்தால் அவனுக்கு சுவர்க்கம். மாலையில் ஓதிவிட்டு மறுநாள் காலை ஆகுவதற்கிடையில் மரணித்தால் அவனுக்கு சுவர்க்கம். இதை நாம் பாடமிட்டுக் கொள்ளும் போது தவறாமல் இதனுடைய மொழிபெயர்ப்பையும் சேர்த்து நாம் விளங்கி வைக்க வேண்டும். மொழிபெயர்ப்பை சொல்ல வேண்டும் என்பதில்லை. நாம் ஓதுகின்ற போது நம்முடைய உள்ளத்திலே மொழிபெயர்ப்பு பதிகின்ற அளவுக்கு ஓத வேண்டும்.
இதை நாம் மனப்பாடமிட்டுக் கொண்டால் நாம் ஓதுகின்ற நேரத்திலே இந்த ஸய்யிதுல் இஸ்திக்பாரில் அடங்கி இருப்பது இதுதான் என்று நாம் விளங்குகின்ற அளவுக்கு நாம் அதை ஓத முடியும். அப்படியானால் அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறான். எதனை எதிர்பார்க்கிறான்? அடிமைத்தனத்தை எதிர்பார்க்கிறான். அந்த அடிமைத்தனம் இது எதில் நிரூபிக்கப்படுகின்றது? இந்த பாவ மன்னிப்பு கேட்பதில் நிரூபிக்கப்படுகின்றது. நமது தொழுகையை கொண்டு நிரூபிக்கப்படுகிறது, நமது நோன்பை கொண்டு நிரூபிக்கப்படுகிறது, நமது ஹஜ்ஜை கொண்டு நிரூபிக்கப்படுகிறது, நமது உம்ராவை கொண்டு நிரூபிக்கப்படுகிறது. ஹஜ்ஜிக்கு போனால் என்ன சொல்றோம்? லப்பைக், உனக்கு நான் அடிபணிந்து விட்டேன், உனக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன். அல்லாஹ்வை பார்த்து சொல்றது. இந்த அடிமைத்தனத்தை அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறான். நான் உனக்கு அடிமை. இந்த ஸய்யிதுல் இஸ்திக்பார்ல என்ன சொல்றோம்? ஹலக்தனி, என்னை நீ படைத்தாய், வான அப்துக்க, நான் உனது அடிமை சொல்லுகிறோம். இதைத்தான் அல்லாஹ் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறான். இதை சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். இதை நாம் தினமும் ஓதி வருகின்ற போது நம்மிடத்தில் நம்மை அறியாமல் பாவங்கள் விலகிச் சென்று விடுகின்றன. நம்மிடமிருந்து பாவங்கள் விலகிச் சென்று விடுகின்றன. நன்மைகள் நம்மிடத்திலே நெருங்கி வந்து விடுகின்றன. பாவம் செய்கின்ற எண்ணம் நமக்கு இல்லாமல் போய்விடுகின்றது. பாவத்தை நினைக்கும் போது ஒரு அச்சம் நம்முடைய உள்ளத்திலே வந்து விடுகின்றது. நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் நம்முடைய உள்ளத்திலே வந்து விடுகின்றது. இதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் ஒரு நாளைக்கு 100 தடவை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், நீங்களும் அவ்வாறே பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்களா? நாம் அதை தினமும் செய்ய வேண்டும். காலையிலே, அதாவது ஒரு முக்கியமான செய்தியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தொழுது முடிந்த உடனே நிறைய பேர் எழுந்து வேகமாக ஓடிடுறாங்க. அங்க செய்யறதுக்கு ஒரு வேலையும் கிடையாது. அங்க வீட்டுக்கு போய் செய்யறதுக்கு ஒரு வேலையும் கிடையாது. 100 பேர் ஓடினாங்கன்னு சொன்னா ஒரு 4 பேர் 5 பேருக்கு ஏதாவது ஒரு அலுவல் இருக்கும், மற்றவங்களுக்கு எந்த அலுவலும் கிடையாது. சரி, பகல் நேரத்திலேயாவது வேலை இருக்குன்னு வைங்களேன். மாரிவு பின்னால் என்ன வேலை? ஒன்றும் கிடையாது. இஷாவு பின்னால் என்ன வேலை? ஒன்றும் கிடையாது. சுபகுக்கு பின்னால ஏதாவது முக்கிய அலுவல் இருக்கின்றவர் மட்டும்தான் போக வேண்டும், வேகமாக போக வேண்டும். மற்றவருக்கு வேலை கிடையாது, வீட்டுக்கு போனால் தூங்குவாங்க. ஏன் இதை சொல்கிறேன் தெரியுமா? மலாய்க்காமார்கள் நமக்காக துஆ கேட்கக்கூடிய 10 சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அதில் ஒரு சந்தர்ப்பம் என்ன தெரியுமா? ஃபர்லான தொழுகை தொழுதுவிட்டு எழுந்து போகாமல் அந்த இடத்திலேயே இருந்து கொண்டு திக்ருகளை துஆக்களை ஓதிக்கொண்டிருப்பது. இந்த நேரத்தில் நாம பள்ளிவாசலை விட்டு எழுந்து செல்கின்ற வரைக்கும் மலாய்க்காமார்கள் நமக்காக துஆ கேட்கிறாங்க.
எவ்வளவு பெருமதியான நேரம்! அல்லாஹ் நமக்கு நன்மைகளை தர எத்தனை வழிகளை வைத்திருக்கிறான். இந்த வழிகளுடைய பெருமதி நமக்கு தெரியாமல் இருக்கின்றது. சலாம் குடித்து முடிந்த உடனே அல்லாஹும் அந்த சலாம் அமிங்க சலாம் தபாரக்த யாதல் ஜலாலி வலிக்கிறாம் என்று சொல்லிவிட்டு அதனை தொடர்ந்து நாம் இதோ பாருங்கள், இதில் என்னவெல்லாம் இருக்கின்றன, எவ்வளவு வசதி. தூரத்தில் இருந்து சலாம் கொடுத்து முடிந்து அப்படியே உட்கார்ந்தா நீங்க இதை பார்த்துக்கொண்டே ஓதலாம். அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ் 3 முறை, அல்லாஹும் அந்த சலாம் இங்க சலாம், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு. எவ்வளவு பெரிய எழுத்துன்னு சொன்னா அந்த வாசல் அடியிலிருந்து கூட பார்த்து ஓதுகின்ற அளவுக்கு பெரிய எழுத்துக்கள் எதற்காக தொங்க விடப்பட்டிருக்கின்றது? இதை நாம் தொடர்ச்சியாக ஒரு 2 வாரம் 3 வாரம் ஓதினா மனப்பாடம் வந்துவிடும். இதனை ஓதுவதன் மூலமாக நமக்கு மலாய்க்காமார்களுடைய துஆ நமக்கு கிடைக்கின்றது. அந்த மலாய்க்காமார்கள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார்கள். அல்லாவே, உன்னுடைய அடியார்களை பார்த்தாயா, உனக்கு அடிபணிந்து இதோ திக்ர்கள் செய்கிறார்கள், துஆக்கள் ஓதுகிறார்கள், உன் மீது கொண்ட நம்பிக்கை உள்ள லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு போன்ற தௌஹீதுடைய கலிமாக்களை ஓதுகிறார்கள் என்று நம்மை பற்றி அல்லாஹ்விடத்திலே மலாய்க்காமார்கள் பெருமைப்பட சொல்லுவார்கள். இப்படியான இந்த சந்தர்ப்பங்களை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். தேவைகள் இருந்தால் எழுந்து செல்லலாம். தேவைகள் இருந்தால் எந்த அளவு பிரயாணம் செய்கிறோம். 4 ரக்காத்தாக உள்ள லொஹர் அசர் இஷாவை இரண்டாக சுருக்கித்தானே தொழுகிறோம். அது தேவை, பயணம். ஆனால் ஊரிலே இருக்கிறோம், தேவை ஒன்றுமே கிடையாது. சலாம் கொடுத்ததும் எழுந்து சென்று விடக்கூடாது. நின்று இந்த திக்ர்களை நாம் செய்துவிட்டு செல்ல வேண்டும். இதே மாதிரியாக அல்லாஹ் நம்மிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறான்? ஒவ்வொரு நாளும் நாம் அல்லாஹ்விடத்திலே இந்த திக்ருகளை, இந்த ஔராதுகளை ஓத வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி என்ற இந்த திக்ரை மக்கா வெற்றிக்கு பின்னால் தான் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். காரணம் என்ன தெரியுமா? மக்கா வெற்றியின் போது இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு என்ற சூரா அருளப்பட்டது. அந்த சூறாவிலே அல்லாஹ் 4 வகையான கட்டளைகளை விடுகிறான். என்ன கட்டளை தெரியுமா? இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு, அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால், வரஐத்தன்னாஸ யதுகுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, அந்நேரத்திலே மக்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தினுள் பிரவேசிப்பதை நீர் கண்டுகொள்வீர் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, இப்படியான கட்டத்திலே இதுவரைக்கும் இந்த 20 வருட காலமாக நடந்த இந்த போராட்டத்திலே கிடைத்த வெற்றி இருக்கின்றதே, இந்த வெற்றி அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டுதான் என்பதை மறந்துவிடக்கூடாது. மக்களுடைய பலம், மக்களுடைய சக்தி, மக்களுடைய ஆயுதம், மக்களுடைய பெரும்பான்மை என்ற எண்ணம் வந்துவிடக்கூடாது. ஒவ்வொரு போர்க்களத்திலும் அல்லாஹுதான் வெற்றியை தந்தான். பத்ர் போர்க்களத்திலே மலாய்க்காமார்களை துணைக்கு அனுப்பி வெற்றி தந்தான். இப்படியெல்லாம் வெற்றி தந்ததனால இந்த வெற்றி, மக்கா வெற்றி என்ற 20 வருடங்களுக்கு பின்னால் உள்ள இந்த வெற்றி இருக்கின்றதே, இது அல்லாஹ்வுடைய உதவிதான், அல்லாஹ்வுடைய வல்லமைதான், அவனுடைய சக்திதான் என்பதை தெரிந்து கொள்வதற்காக 4 கட்டளைகளை விடுகிறான். ஃபஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிருஹு இன்னஹு கான தவ்வாபா. நபியே, இப்படியான காட்சியை கண்டுவிட்டால் அல்லாஹ்வை தூய்மைப்படுத்துவாயாக, அவனை புகழுவாயாக, அவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுவீராக, அவனிடத்தில் தௌபா செய்து மீளுவீராக. ஃபஸப்பிஹ், அல்லாஹ்வை தூய்மைப்படுத்து, அவனை புகழு, அவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடு. எதற்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும்? மனசில் கொஞ்சமாவது ஒரு கடுகளவாவது நாம நடத்தின போராட்டத்தில் வெற்றி கண்டு விட்டோம் என்று நமது பலத்தை நாம் சிந்தித்தோம் என்றால் அது அல்லாஹ்வுடைய கோபத்தை ஏற்படுத்திவிடும். அப்படியான ஒன்று நம்மை அறியாமலே ஏற்பட்டிருந்தாலும் கூட ஃபஸ்தக்ஃபிர்ஹு, அவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடு, இன்னஹு கான தவ்வாபா, அவன் மன்னிக்கின்றவனாக இருக்கிறான் என்ற இந்த 4 வகையான இந்த கட்டளைகளையும் அல்லாஹு தாலா இட்டதற்கு பின்னால இந்த நான்கையும் உள்ளடக்கியதான இஸ்திக்பாரைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிமுகப்படுத்துகிறார்கள். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அஸ்தக்ஃபிருல்லாஹ வ அத்தூபு இலைஹி. அல்லாஹ்வை நான் தூய்மைப்படுத்துகிறேன், அவனை நான் புகழுகிறேன், அவனிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன், அவனிடத்தில் தௌபா செய்து மீளுகிறேன் என்ற இந்த 4 அம்சங்களையும் உள்ளடக்கியதான இந்த இஸ்திக்பாரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள் என்று ஆயிஷா நாயகி அறிவிக்கின்ற இந்த ஹதீஸை புகாரி, முஸ்லிம் போன்ற கிரந்தங்களிலே பார்க்கின்றோம்.